ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குடமிளகாயில் வந்து அதிகப்படியான விட்டமின் சத்து இருக்குது. இது வந்து கொலஸ்ட்ரால் சோடியம் கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து உடல் எடையை குறைக்கும்.
எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்த பிறகு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வந்து மிளகாத்தூள் வேணாலும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கின பிறகு இது வந்து நறுக்கி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துடலாம். குடமிளகாய் வந்து ரொம்ப நாள் வேகணும்னு அவசியம் கிடையாது, சீக்கிரமே வந்துடும். இதோட மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். தண்ணி அதிகம் தேவையில்லை. அதிக சூட்டில் வந்து நம்ம வேக வைக்க வேணாம். இது சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் துருவி இறக்கணும்னா இது சுவையான கேப்சிகம் பொரியல் ரெடி. இது வந்து நீ நீர் சத்துக்கு அது அதிகமுள்ள ஒரு காய். இது வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிடும்போது உடல் எடை குறையும். இதில் வந்து கொலஸ்ட்ரால் சோடியம்லாம் கம்மியாக இருக்கிறனால கொழுப்பு அதிகம் கிடையாது. உடல் எடை வந்து சீக்கிரமே கம்மியாயிடும். இந்த மாதிரி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you friends.